வந்து நிறைவேற்றியே தீர்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் நாங்க நிறைவேற்ற விட மாட்டோம், அதை எதிராக வாக்களிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல இந்த விமர்சனங்களை மத்தியில இந்த சட்ட மசோதா தேவை.
அண்ணா அண்ணா இதை கொஞ்சம் சாரி அண்ணே, சாரி அண்ணே, அண்ணே ஓகே அண்ணா, நம்முடைய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் இன்று ஒரு செய்தி நிறுவனத்துக்கு காலைல பேட்டி கொடுக்கும் பொழுது சில கருத்துக்களை முன் வச்சாங்க. அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலாவரியா பேசுவாங்க அண்ணா. ஆனா அந்த நூத்தி முப்பதாவது திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்த திருத்தம் எதற்காக நாம் கொண்டு வருகின்றோம் என்றால், இன்னைக்கு பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து யாருக்கு பொருந்தும்னாங்கன்னா, குரூப் டி சிவில் சர்வெண்ட்ல இருந்து பிரதம மந்திரி வரை எல்லோருமே பப்ளிக் சர்வெண்ட். ஏன்னா மக்களுடைய வரி பணத்துல அவங்களுக்கு சம்பளம் வருது. இன்னைக்கு group D, group C, group B, group A இந்த நான்கு குரூப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒரு தவறு செய்து கைது செய்யப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அந்த பணியிலிருந்து அவர்கள் நீக்கப்படுகின்றார்கள். அந்த பணியில் அவங்க இருக்க முடியாது. இது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு சார்பு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது பொருந்தது. இன்னொரு பக்கம் அதே அரசு பணியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, மாநிலத்துல முதலமைச்சர், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், மத்தியில பிரதம மந்திரி, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அவர்களுக்கு இது பொருந்தா. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த பொழுது அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களோ அன்னைக்கு இருந்த மேதைகளோ யாரும் தவறு செய்துவிட்டு ஒரு முதல்வராக, பிரதமராக, மந்திரிகளாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கல. அன்னைக்கு காலகட்டத்தில் அது தேவைப்படல. இன்னைக்கு நாம் இந்த நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில எல்லாத்தையும் கொண்டு வரோம்.